அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
நீங்கள் இந்த பொற்காலம் அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதியிருக்கீங்க, அதை பற்றிய தகவல் சொல்லுங்கள்.
ஆமாம்,
அதை எப்படி அந்த இதை எழுதணுங்கிற எண்ணம் எதனால் வந்துச்சு, அதனுடைய பின்னணி, அதில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
அதாவது பொற்காலம் புத்தகம் வந்து எழுதுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு இருபது வருஷமாகவே நிறைய புத்தகங்களுக்கு வந்து வாசகர் கடிதத்திலேருந்து பத்தி கட்டுரைகள் இப்படி நிறைய எழுதியிருக்கிறோம். உதாரணத்துக்கு சமரசம், உணர்வு, மக்கள் உரிமை, ஒற்றுமை, இந்த மாதிரி நிறைய பத்திரிகைகள் எழுதியிருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, பத்திரிகைகள் எழுதுவது நின்று போய் இணையதளங்கள், இந்நேரம் டாட் காம் போன்ற இணையதளங்களுக்கு கட்டுரைகள் எழுதி கொண்டிருந்தோம். அப்புறம் நாளடைவில் பல பணிச்சூழல்கள் இருக்கிறதுனால எழுத்துப்பணி என்பது கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. அதாவது சொல்லுவாங்கல்ல, ஆக்டிவிஸ்டாக இருக்கிறவங்க ரைட்டராக இருக்க முடியாது என்பதை போல, ஏன்னா செயல்பாட்டாளராக இருந்து கொண்டு இந்த பணியில கவனம் செலுத்துவது என்பது ரொம்ப குறை, ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம், நேரம் கிடைக்காது,
ஆமாம், மௌலானா மௌதூதி ரஹ்மத்துல்லாஹ் போன்ற வெகு சிலர்கள் வேணால் அதை செய்யலாமே தவிர ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுங்கிறது பேசிக்காக ரொம்ப கஷ்டம். இன்னொன்று, பல பணிச்சூழல்களை எழுதலாம், பல புத்தகங்கள் ஆசைப்படுவோம், இருபது பக்கம் எழுதுவோம், அப்புறம் சோம்பேறித்தனத்தை இப்படி வச்சிருவோம், அதுக்கப்புறம் அதற்கான தேவை இல்லாமல் போயிடும்.
அப்படியே கிளம்பு.
இந்த மாதிரி இருபது இருபத்தஞ்சு புத்தகங்களை வந்து எழுத ஆரம்பிச்சு போயிருக்கு.
ம்
இது கூட எப்படி உருவாச்சுன்னா, சொர்க்கத்தோழி அப்படின்னு ஒரு பத்திரிகை வருது.
ம் ம்
அந்த பத்திரிகை வந்து சகோதரி ஆமினா வந்து நடத்திட்டு இருக்காங்க, பொறுப்பு எடுத்து நடத்திட்டு இருக்காங்க.
ஆ சரி.
அப்போ ஒரு முறை அவங்கள்ட்ட புத்தகம் நிறையா வாங்கிட்டு இருப்போம்.
ஆ
புத்தக வாசிப்பாளராக என்னை அறிமுகமான அவங்க ஒரு முறை எனக்கு இந்த மாதிரி புத்தகத்தை பற்றி பேசக்குள்ள இந்த மாதிரி எழுதக்கூடிய விஷயங்களை சொன்னபோது, நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி அந்த விஷயத்தை எழுதுங்கன்னாங்க.
ம் ம்
ஏன்னா தமிழ் பத்திரிகைகளை, அது முஸ்லீம் பத்திரிகைகளை முஸ்லீம்கள் எழுதுவதே ரொம்ப கம்மி.
ஆமாம்.
அதில் குறிப்பாக வழமையாக எழுதக்கூடிய ஒரே விஷயங்களை திருப்பி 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 எழுதுறோமே தவிர சமகால சவால்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம எழுதுவது ரொம்ப ரொம்ப குறைவு.
ம் ம் குறைவு, ரொம்ப ரொம்ப குறைவு. ஆ
ஒப்பீட்டு அளவில் இலங்கையில எழுதக்கூடிய அளவுக்கு கூட இந்திய தமிழகத்தில் நம்ம எழுதுவதில்லை.
ம் ம் ம்
அப்போ அந்த மாதிரி ஒரு சூழல்ல தௌசண்ட் தௌசண்ட் ஒன் இன்வென்ஷன்ஸ் அப்படின்ற ஒரு புத்தகத்தை படிக்க நேர்ந்தது.
ம்
எட்டாவது நூற்றாண்டிலிருந்து பதிமூணு பதினாலாவது நூற்றாண்டு வரைக்கும் முஸ்லீம்கள் கண்டுபிடித்த ஆயிரத்தோரு கண்டுபிடிப்புகளை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட ஒரு புத்தகம்.
ம் அந்த புக்கு. ஆ ஆ
அப்போ ஆயிரத்தோரு கண்டுபிடிப்புகளா, நம்ம ஆளுங்களா?
ம்
அப்போ நம்ம அடையாளம் வந்து பிரியாணி இல்லை, நம்ம அடையாளம் லுங்கி இல்லை, நம்ம அடையாளம் தாடி இல்லை, அதை தாண்டி ஒரு அடையாளம் இருக்கிறது, கல்வி.
<laughs> ஆ சரி சரி. ஆ
அப்ப இக்ரா அப்படின்னு ஆரம்பித்த ஒரு மார்க்கம் அந்த அளவுக்கு ஒரு சமூகத்தை உருவாக்கி இருக்கு.
ம்
அப்ப ஏன் இது வரலாற்றுல சொல்லப்படலை அப்படின்னு தேடி பார்க்கும்போது பல வரலாற்று புத்தகங்கள்ல எல்லா வரலாற்று தகவல்களையும் அவங்க சொல்றாங்க.
ம்
ரெண்டாவது நூற்றாண்டு வரைக்கும் சொல்றாங்க. அப்படியே டைரக்டா பதினாலாவது நூற்றாண்டுக்கு போறாங்க. தமிழ்நாட்டில் எப்படி களப்பிரர்கள் ஆட்சியை ஒரு இருண்ட காலமாக சித்தரித்தார்களோ, பன்னெண்டு நூற்றாண்டுகள் ஒரு கண்டுபிடிப்பும் கண்டுபிடிக்கப்படலையா?
சொல்லி
அப்ப என்னன்னு தேடும் போது தான் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, அது ஆவணப்படுத்தப்படவில்லை என்பது புரிய வந்தது. அப்பதான் இது எழுதுவதற்கான எண்ணம் வந்தது.
ஆர்வம். ம்
சொர்க்கத்தொழில ஒவ்வொரு மாதமும் தொடராக எழுதணும். தொடரை அந்த பத்திரிகை வர்றதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணுவாங்க, சார் டைம் ஆயிடுச்சுன்னு.
ம் ம் ஆமாம்,
அவசரத்தில் எழுதுவோம். அப்படி எழுதி தொகுத்ததுனால இது முதல் பகுதி வந்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் இது அடுத்தடுத்த பகுதிகளும் வரும்.
இன்ஷால்லா. இதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் சொல்லுங்களேன். அது ஒரு அதாவது மக்கள் படிக்கிறதுக்கு ஆர்வம் உண்டாக்குற மாதிரி.
ஆமாம், ஏற்கனவே இந்த புத்தகத்தினுடைய அறிமுக விழால பேசும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது ஒரு நானூறு ஐநூறு பக்கம் வர வேண்டிய ஒரு புத்தகம், இது ரொம்ப குறைவாக நம்ம வந்து நூறு பக்கத்தை எழுதியிருக்கிறீங்கன்னு விசனப்பட்டாங்க.
ம் ம்
நம்ம சொன்னோம், இன்றைக்கு உலகத்தில் யாரும் பெருசாக படிக்கிறது இல்லை, ஃபேஸ்புக்லேயே ரீட் மோருக்கு பிறகு யாரும் எதையும் தொடுறது கிடையாது.
சரி சரி
அப்போ வந்து ஜனரஞ்சகமாக கொண்டு போகணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் ரொம்ப சுருக்கமாக ஒரு பேசிவ் ரிமார்க்காக தான் எல்லாத்தையும் கொடுத்துருக்குறோம்.
சரி
இப்போ இந்த பொற்காலத்தை வந்து நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இல்லம், கல்வி நிலையங்கள், மருத்துவம், சந்தை, நகரம், உலகம், பிரபஞ்சம்னு ஏழு பகுதியாக பிரிச்சிருக்கிறேன்.
சரி சரி.
இந்த முதல் பகுதியில் இல்லத்தை பற்றி, கல்வி நிலையங்களை பற்றி சொல்லியிருக்கிறேன்.
ம்
இப்போ இல்லம் அப்படின்னா இப்போ நிறைய பேர் நினைப்பாங்க காஃபி அப்படின்னா அது ஒரு சமூகத்துக்கு மட்டுமே சொந்தமானதுன்ற எண்ணம் கூட முஸ்லீம்கள்ட்ட இருக்கு, பொதுவாக இருக்கு.
ம் ம்
அப்போ காஃபி கண்டுபிடித்ததுலேருந்து கடிகார முட்கள் கண்டுபிடித்தது, அல் ஜசரின்னு சொல்லப்படக்கூடியவர் எப்படி ஒரு மெக்கானிக்கல் கிளாக்கை உருவாக்கினாரு, ஏன் இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கே முஸ்லீம்கள் தான் முன்னோடிங்கிறதும், ஐ ஆப்டிக்ஸில் என்ன முஸ்லீம்கள் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லம் பகுதியில் கவர் பண்ணியிருக்கிறோம்.
ம் சரி.
அதேபோல் பாடசாலையில் வந்து பள்ளிக்கூடங்கள், உலகத்தினுடைய முதல் பல்கலைக்கழகத்தை நாம தான் உருவாக்கணும். அது நமக்கே இப்போதான் சமீப காலத்தில் தெரிய வருது.
ம்
அப்போ பல்கலைக்கழகங்கள் எப்படி இருந்துச்சு, பள்ளிக்கூடங்கள் எப்படி இருந்துச்சு, நூலகங்கள் என்ன பண்ணுச்சு, மொழிபெயர்ப்பில் எப்படி முஸ்லீம்கள் இருந்தாங்க, கணிதம், வேதியியல், இந்த மாதிரி அறிவியல் பூர்வமான விஷயங்களை பாடசாலைங்கிற பகுதியில் தொகுத்து கொடுத்துருக்குறோம். இது எதுவுமே ட்ரையாக, அதாவது ரொம்ப நீண்டதாக எழுதாமல், ஒரு பெரிய வரலாற்று வரலாறை போல இல்லாமல், ஒரு பெரிய ஒரு எழுத்தாளர், பெரிய அறிவியலாளர் அவரை பற்றி முழு வரலாறு அப்படியெல்லாம் இல்லாமல் போகிற போக்கில் ஒரு கதை போல அவங்க ஜனரஞ்சகமாக காஃபி காஃபி எப்படிலாம் குடிச்சோம், காஃபி எப்படி உருவாச்சு அப்படிங்கிற அடிப்படையில் எல்லாரும் பெண்களும் இல்லத்தரசிகளும் குழந்தைகளும் இளைஞர்களும் படிக்கணுங்கிற அடிப்படையில் தான் அந்த புத்தகத்தை வந்து ரொம்ப சிம்பிளிஃபைடாக இதை பண்ணியிருக்கிறோம். அது இது வெற்றிக்கு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்வுடைய கிருபையால் இது முதல் பதிப்பு டிசம்பரில் போட்டோம்.
ஷார்ட் ஷார்ட் அண்ட் ஸ்வீட் சொல்லுவாங்களா அந்த மாதிரி. ம்
முதல் பதிப்பு முடிஞ்சு இப்போ ஒரு நாலு மாதம் ஆகுது. அதுக்குள்ள இரண்டாவது பதிப்பு போடக்கூடிய அளவுக்கு மக்கள்கிட்ட இதனுடைய ரீச் போயிருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ்.
அது ஒரு பெரிய விஷயம். இது அடுத்தடுத்த பகுதிகள் கொண்டு வருவதற்கான ஊக்கத்தை கொடுத்துருக்குன்னு நான் நம்புகிறேன்.
இன்ஷா அல்லாஹ்.